Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி எப்படி ஸ்லீவை ஸ்டிச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ ஸ்லீவுக்கு நம்ம ஜாயினிங் கொடுத்தோம் இருக்கோம் இல்லையா, அந்த ஜாயினிங்கை இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. நம்ம எஃப்னு நோட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஃப்ரண்ட் பார்ட்டுன்னுட்டு அதுக்கு மேல் பக்கமாக வச்சு நான் ஒரு ரெண்டு தையலை ஆஃப் அன் இன்ச்சு டிஸ்டன்ஸில் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே டாப் ஸ்டிச் ஒரு டூ ஸ்டிச்சஸ் கொடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப ஸ்லீவ் அந்த தையல் வந்து பிரிஞ்சுட்டு வராமல் இருக்கும். இப்போது நான் இந்த கட் பண்ணிக்கிட்டு அடுத்த பக்கம் பாருங்கள். நான் இப்போ இங்கே தான் மார்க் பண்ணுறேன். இங்கே எட்ஜில் பண்ணிங்கன்னா அது பிரிஞ்சிடும். ஓகேங்களா? மறுபடியும் அதை ஆஃப் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரெண்டு தையல் ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே டாப் ஸ்டிச்சஸும் ஒரு டூ ஸ்டிச்சஸை நம்ம கொடுத்துக்கலாம். நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸஸ் எல்லாம் ட்ரிம் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டுன்னு நம்ம நோட் பண்ணிக்கலாம். நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோமா. இப்போது நான் இந்த ஆஃப் இன்ச்சு லைனை நான் வந்து லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த லைனில் தான் பைப்பிங் த்ரெட்டை ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அந்த லைன் மேலே எக்ஸாக்டாக நீங்கள் பைப்பிங் த்ரெட்டை இந்த மாதிரி அலைன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணணும். ஃப்ரண்ட்டு நம்ம நோட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பக்கத்துக்கு மேலே நீங்கள் இப்படி ஸ்டிச் பண்ணும்போது தான் கரெக்டாக நம்மளுக்கு front part to front part match ஆகும். ஸோ இப்போ இந்த த்ரெட்டுக்கு ரொம்ப க்ளோஸாக நான் இந்த பைப்பிங் த்ரெட்டை இப்படி அலைன் பண்ணி ஆஃப் அன் இன்ச்சில் நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நீங்கள் லைனிங் ப்ராசஸ்னாவே ஆஃப் இன்ச்சுன்றது நம்ம ஸ்லீவுக்கு விடுற அளவே கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் இந்த அளவில் தான் பைப்பிங்கை ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போது நல்ல பக்கத்துக்கு ப்ளவுஸோடைய நல்ல பக்கம் இருக்கு இல்லையா, நல்ல பக்கத்துக்கு மேலே நம்ம லைனிங்கோட நல்ல பக்கம், மெயின் ஃபேப்ரிக் நல்ல பக்கமும் லைனிங்கோட நல்ல பக்கமும் ஒன்றா மேட்ச் ஆகிற மாதிரி இப்படி வச்சுட்டு நீங்கள் ஆல்ரெடி நம்ம தைச்சிருப்போம் இல்லையா ஒரு தையல், அந்த தையலை அதுக்கு மேலேயே நீங்கள் இன்னொரு தையலை ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரே ஒரு தையலை ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போது இந்த எக்ஸஸ் எல்லாம் கட் பண்ணிக்கோங்க. எக்ஸஸை கட் பண்ணிவிட்டு இப்படி ஓப்பன் பண்ணிவிடுங்க. லைனிங் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரே ஒரு தையல் லைனிங் மேலே ஸ்டிச் பண்ணணும். லைனிங் மேலே ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த லைனிங் ஃபேப்ரிக்கை உள்பக்கமாக டேர்ன் பண்ணிக்கலாம். இப்போது மெயின் ஃபேப்ரிக் மேலே ஒரே ஒரு தையலை ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த ப்ராசஸில் ஸ்டிச் பண்ணுறப்போ நம்ம ஸ்டிச்சஸும் பெருசாக நம்மளுக்கு தெரியாது, ரொம்ப நீட்டாக இருக்கும் பைப்பிங் த்ரெட். இப்போ பாருங்கள், இப்போ லைனிங்கை நான் மெயின் ஃபேப்ரிக்கோடு அட்டாச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கரெக்டாக ஃபேப்ரிக்கு சுருக்கம் இல்லாமல் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டே ஸ்டிச் பண்ணுங்கள் லைனிங் ப்ராசஸ்ன்றப்ப. இப்போது நான் இங்கே இதெல்லாம் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கரெக்ட் பண்ணிக்கிட்டு ஃபேப்ரிக்கை இந்த மாதிரி சரி பண்ணிக்கிட்டே ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுங்க. இப்போ எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக்லாம் நான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக உங்களுக்கு ஸ்லீவ் அவுட்லுக் வந்துடும். இப்போ நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். Thank you for வாட்சிங்.